மீன ராசிக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்க போகுதுங்க?
ஏன்னா இன்ன வரைக்கும் தனக்கான வாழ்க்கையை கூட சத்தியமாக வாழாத ஒரு ராசின்னா அது மீன ராசி. எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் தனக்கே உரிய சாதுரியமான சவாலான திறமையால கடந்து வரக்கூடிய தன்மையும் மீனராசிக்கு உண்டு. எந்த இடத்துல அவங்க வார்த்தையை உதாசனப்படுத்தினாங்களோ அவங்க வாக்கு தெய்வ வாக்காக கேட்பாங்க. பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா குழந்தை வரத்தை கடவுள் கொடுப்பார்.
மீன ராசி பெண்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது?
மீனராசி பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம் தான். அரசியல் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலம் உண்மையை சொல்லணும்னா ஒரு பெரிய பொற்காலம். அடுத்து வரக்கூடிய நான்கு மாதத்துல அவர்களுக்கு.
ஐயா சுகமே சொல்லையா. மீன ராசிக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்க போகுதுங்க?
ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிசார குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருந்த ராசியில மீனராசிக்காரர்களும் ஒருத்தவங்க. ஏன்னா மீனராசிக்காரர்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த அஞ்சு வருஷ வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம்னா அவங்கள மாதிரி அனுபவிச்ச வழி யாருமே அனுபவிச்சிருக்க முடியாது. உடல் அளவிலும் பெரிய சித்திரவதை, மனசளவுலையும் பெரிய சித்திரவதை. யாருக்காக வாழறோம், எதுக்கு வாழறோம், எதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்ற கேள்விகள் அவங்களுக்குள்ளே இந்த அஞ்சு வருஷத்துல பல முறை கேட்டிருப்பாங்க.
ம்.
ஏன்னா இன்ன வரைக்கும் தனக்கான வாழ்க்கையை கூட சத்தியமாக வாழாத ஒரு ராசின்னா அது மீனராசி தான். நீங்க மீன் எஸ் மீனராசி நீங்க யாரை வேணாலும் போங்க சார்.
சாமியார் வாழ்க்கை வாழ்ந்தது. ம்.
இப்ப நான் வந்துட்டேன்னா எனக்கு நூறு ரூபாய்க்கு செலவு பண்ணுவாங்க சார், அவங்க பத்து ரூபா பண்றதுக்கு யோசிப்பாங்க சார். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா மீனுன்னு சொல்லுவேன், எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய குணம் மீனராசிக்கு உண்டு.
ம்.
எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் தனக்கே உரிய சாதுரியமான சவாலான திறமையால கடந்து வரக்கூடிய தன்மையும் மீனராசிக்கு உண்டு. ஆனா அப்பேற்பட்ட மீனராசியை கடந்த அஞ்சு வருஷம் அடிச்ச அடின்றது வாழ்க்கையில மறக்கவே முடியாது அவங்களால.
ம். ம்.
ஒரு வார்த்தையில சொல்லணும்னா சொல்ல முடியாத வழி, சொல்ல முடியாத ரணம், சொல்ல முடியாத சித்திரவதைகளை சுமந்த ராசியில மீனராசியும் உண்டு.
ம்.
இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை சார், நான் பொண்ணை இழந்தேன் சார், பொருளை இழந்தேன் சார், உயிர் மட்டும்தான் சார் மிச்சம் இருந்துச்சு, என் கண்டத்துல இருந்து கூட நான் தப்பிச்சு வந்தேன் சார், வேலையை இழந்துட்டேன் சார், வண்டி வாகனம் வச்சிருந்தா அதுக்கு விபத்தாச்சு சார் அப்படின்னு பல மீனராசிக்காரர்கள் புழுங்கின நாட்கள் உண்டு.
ம்.
இது பத்தாததுக்கு ஜென்மத்துல ஏற்கனவே வந்திருந்த ராகு, ஏழுல இருந்த கேது, சொல்லவே வேணாம், ஏழரை சனி வேற.
கேது, ஏழரை சனி வேற, அதுல ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல குடும்பமே வேணாங்க, என்ன விட்டா போதும் சன்னியாசியா போயிடுறான் அப்படின்னு சொல்லி புலம்பன மீனராசிக்காரர்கள் பல பேர் உண்டு.
அதிகம் அதிகம்.
ரெண்டாவது, மீனராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல தற்கொலை எண்ணங்களும் அதிகமாகவே இருந்திருக்கும். நான் விஷத்தை குடிச்சிடலாமா, எங்கேயாவது போயிடலாமா, எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா, லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிடலாமா அப்படின்லாம் நினைச்சிருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட வழிகளை அனுபவிச்ச அவங்களுக்கு அஞ்சுல வரக்கூடிய குரு சத்தியமாக ஒரு பொற்காலம்.
ம்.
ஏன்னா பஞ்சம ஸ்தானத்துல குரு பகவான் உச்சமடைகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மீன ராசிநாதனே அவர் தான். ஒரு ராசிநாதன் உச்சமடைஞ்சு அதுவும் ராசியையே பார்க்கிறாருங்க. இந்த ராசியை பார்க்கக்கூடிய காலம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம்.
அது உச்சமடைந்து ராசியை பார்க்கறது, ஆமா ஆமா.
உச்சமடைந்து பார்க்கிறாரு. அந்த ராசியை பார்க்கறதுனால அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலத்தை கடவுள் கொடுக்க போறாருன்னே நான் சொல்லுவேன்.
ம்.
குறிப்பா மீனராசிக்காரர்களுக்கு முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது, குடும்ப வாழ்க்கையிலிருந்து வந்த பல்வேறு சிக்கல்கள் எல்லாமே சரியாகும்.
ம்.
குடும்பத்துல நிம்மதி இல்லை, அமைதி கிடையாது, சந்தோஷம் இல்லை, ஏதாவது ஒண்ணு போனா ஒண்ணுன்னு ஒரு பிரச்சனை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ள வந்துட்டாலே ஒரு செய்வனை வச்ச வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியான உணர்வுகளை கொடுத்துட்டு இருந்ததுன்ற எண்ணங்கள்லாம் மாறுபடும்.
ம்.
வீட்டுல இருந்த நெகட்டிவிட்டி எல்லாமே சரியாயிடும். பாசிட்டிவான எண்ணங்களும் சூழல்களும் நிகழ்ச்சிகளும் அந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் இந்த அஞ்சு வருஷத்துல பண விஷயங்கள்ல கடுமையான போராட்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க அள்ளி விட்டு செலவு பண்ண கை இன்னைக்கு தொட்டு பார்த்து செலவு பண்றதுக்கே பல போராட்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சிக்கல்கள் எல்லாம் கடவுள் புண்ணியத்துல சரியாகும்,
ம். வரவுக்கு மீறிய செலவு இருந்ததெல்லாம் இன்னைக்கு கட்டுக்குள்ள வரும்.
கட்டுக்குள்ள வந்தே தீரும். ஏன்னா நிறைய பணவரவுகளை கடவுள் இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு ஏற்படுத்த போறார். பொருளாதார ரீதியா நிச்சயமாக முன்னேற்றத்தை அவர்களுக்கு கடவுள் கொடுப்பாருன்னே சொல்லலாம்.
ம்.
ரெண்டாவது, மீனராசிக்காரர்கள் வந்து ரொம்ப எமோஷனல் அட்டாச்மெண்ட் ஆகி கடந்த காலகட்டங்கள்ல எல்லாம் அவங்க ஒரு சின்ன இடத்துல அலட்சியப்படுத்தப்பட்டா கூட உடஞ்சு போயிடுவாங்க. ஆனா இந்த அஞ்சு வருஷத்துல நிறைய அலட்சியங்களை மீனராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள்.
பக்குவப்பட்டாங்க.
நிறைய பக்குவம். உண்மையை சொல்லணும்னா தகுதி இல்லாதவர்கள்லாம் ஒரு வார்த்தை பேசுவாங்க. நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டவங்களே நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க, நம்மளால உருவாக்கப்பட்டவர்களே நம்மை குறை கூறுவார்கள். அப்ப இப்படிப்பட்ட வழிகள்லாம் அதை தாங்கிட்டு வாழ்ந்தாங்க. ஆனா இந்த வழிகள் எல்லாத்துக்கும் கடவுள் மருந்து கொடுக்க போறார். எங்க அவர்கள் அலட்சியப்படுத்தப்பட்டார்களோ அதே இடத்தில் கொண்டாடப்படுவார்கள். எந்த இடத்தெல்லாம் அவங்க வார்த்தையை உதாசனப்படுத்தினாங்களோ அவங்க வாக்கு தெய்வ வாக்காக கேட்பாங்க. அப்ப தன்னுடைய வாக்குக்கு பலம் சேரக்கூடியதாக இருக்கு. படிக்கிற வயசுல இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கல்வியில பெரிய முன்னேற்றம் கிடைக்கும், விரும்பிய துறையில சீட்டு கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனா அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டோட ஒரு பெரிய வேலையில உட்காரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு சகோதர வழியில இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, நண்பர்களால தொல்லை, அல்லது நான் வளர்த்து உருவாக்குனேன் என் தம்பி என் அண்ணன் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு பல விஷயங்களுக்குள்ள அவங்களுக்கு வழி இருந்துச்சு. ஆனா அது வெளியில காட்டிக்கிட்டது இல்லை. அந்த வழிகள் எல்லாமும் கடவுள் அருளோடு சரியாகும்.
ம்.
நாலுல குரு இருந்த காலகட்டம்லாம் மீனராசிக்கு ஒரு அலைச்சலான பீரியடு தான். இடமாத்தலான்னு பல பேர் நினைச்சிருப்பாங்க, ஊர் மாறலாமான்னு பல பேர் நினைச்சிருப்பாங்க, பல பேர் வீடு மாத்திருப்பாங்க இந்த காலகட்டங்கள்ல, பல பேர் தொழில கூட சில மாற்றங்களை செய்யலாமான்னு நினைச்சிருப்பாங்க.
ம்.
ஆனா இந்த மாற்றங்கள் எல்லாமே அவங்க பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்களே தவிர எதுவுமே அவங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்காது. ஆனா அந்த விஷயங்கள் அத்தனையும் இப்பொழுது அவர்களுக்கு வெற்றி அடையும்.
ம். நினைச்சிருப்பாங்க நினைச்சிருப்பாங்கன்றப்ப நானும் அதான் நினைச்சேன், நடக்கல போல தெரியுதுன்னு நினைச்சேன்.
நடக்கல.
ம்.
ஏன்னா அந்த அஞ்சுல வரக்கூடிய குரு இந்த இடத்துல கண்டிப்பா அவர்களுக்கு பல நல்ல விஷயங்களை தரும். மண்ணு வாங்கணும்னு நினைச்சவங்க மண்ணு வாங்கலாம், மனை வாங்கணும்னு நினைச்சவங்க மனை வாங்குவாங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்குவாங்க. சுய தொழில் செய்யக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதற்கு அடுத்தது ரொம்ப முக்கியம், பஞ்சமஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்து இருக்கிறது. பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா குழந்தை வரத்தை கடவுள் கொடுப்பார்.
ம்.
ரொம்ப நாளா கல்யாணம் ஆச்சு சார், குழந்தையே இல்லை அப்படின்னு நினைச்சு யாரெல்லாம் வருத்தப்பட்டார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு இயற்கையாகவே கரு உருவாகக்கூடிய சூழலை கடவுள் கொடுக்கும். பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்பட்ட மீனராசிக்காரர்கள் இருப்பாங்க. குழந்தையினுடைய எதிர்காலமோ, குழந்தையினுடைய படிப்போ, குழந்தையோட வேலையோ, குழந்தையோட ஹெல்த்தோ, இது சார்ந்த விஷயத்துல அலைச்சலோட இருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் அருளோடு பெரிய நல்ல செய்திகளை அந்த பிள்ளைகளாலவே ஆண்டவன் தருவார்.
நிச்சயம்.
பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு புகழ் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த குரு வந்திருக்கிறதுனால இவர்கள் செய்த புண்ணிய பலனுக்குரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். மீனராசி இந்த அஞ்சு வருஷத்துல புலம்பாத புலம்பல் இல்லை சார். நீங்க பாத்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் நல்லதுதான் செய்யறேன், எல்லாருக்கும் நல்லதுதான் கொடுக்குறேன், நான் யாருக்கும் கெடுதல் செஞ்சது கிடையாது, இல்லைன்னு வந்தவங்களுக்கு கூட நான் அள்ளி கொடுத்தேன்.
ம்.
நான் பாக்கெட்ல பத்து ரூபா இல்லைன்னா கூட அவங்களுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தோன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் என்ன கடவுள் சோதிக்கிறாரு சோதிக்கிறாருன்னு நிறைய புலம்பி இருப்பாங்க. ஆனா இந்த அஞ்சுல வரக்கூடிய குரு எழுதி வச்சுக்கலாம், அவங்க அவங்க செஞ்ச அத்தனை புண்ணியத்துக்கும் சத்தியமான பலனை தந்தே தீரும்.
ம்.
ஏன்னா அந்த அஞ்சாம் இடத்துல குரு வரும்பொழுது எதிர்பார்த்திராத யோகம், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத பணவரவு, எதிர்பார்த்திராத புகழ், இது எல்லாத்தையுமே கடவுள் தரப்போறார். அது மட்டும் இல்லாத மீனராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்துல இருந்த கடன் நெருக்கடிகள் எல்லாமும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியால நிவர்த்தி அடையும் சார்.
ம்.
இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு என்னால கொடுக்க முடியாம இருந்துச்சு, அல்லது கொடுக்கல் வாங்கல நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு, கொடுத்த இடத்துலயும் வரல, கேட்ட இடத்துலயும் கிடைக்கல, நம்ம ஒரு இடத்துல வாங்கினாலும் அதை திருப்பி கொடுக்க முடியாம இருந்துச்சுன்னா புலம்பி இருப்பாங்க. ஆனா அந்த பிரச்சனை அந்த சிக்கல்கள் எல்லாமும் கடவுளர்களோடு அவர்களுக்கு சரியாகும். நோய் நொடியில மாட்டிக்கிட்டு தவிக்கிறவங்க, ஏன்னா இந்த ராகு வந்து உட்கார்ந்தது பாருங்க, அதுல இருந்தே ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு அந்த மீனராசிக்கு அடிபட்டுக்கிட்டே இருந்ததுங்க. இந்த ஏழரை சனி ஆரம்பிச்ச காலத்துல இருந்தும் பல்வேறு சவால்களை சந்திச்சுட்டே இருந்தாங்க. ஆனா அந்த விஷயத்துல இருந்துலாம் இறைவன் இப்ப அவங்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுப்பாரு.
ம்.
ரொம்ப முக்கியமா ஏழுல கேது ராசியில ராகு இருந்த காலகட்டம் நிறைய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நிறைய relationship பிரேக்கப்ஸ் வரும். ஆணா இருந்தாங்கன்னா பெண்களால ஏமாற்றப்பட்டிருப்பார்கள், பெண்ணா இருந்தா ஆணால பெரிய வழி அனுபவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, கல்யாண வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணம் தடப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும்.
ம். ம்.
ஆனா அந்த சிக்கல்கள் எல்லாம் இந்த அதிசார குரு பெயர்ச்சியில சரியாயிடும்.
ம்.
பிரிந்து வாழ்ந்த கணவன் மனைவி எல்லாரும் ஒன்று சேருவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. காதலர்களா இருந்து பிரிஞ்சவங்க கூட இந்த காலகட்டத்துல திருப்ப ரீயூனியன் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. கல்யாண வயசுல வரனை எதிர்பார்த்து காத்திருந்த பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சே தீரும் முக்கியமா.
நிச்சயமா, நிச்சயமா.
அதே மாதிரி உறவுகளுக்குள்ள நான் ஏமாற்றப்பட்டுட்டேன், ஒருத்தரால நான் ஒரு பெரிய காயத்தை அனுபவிச்சுட்டேன், இதுல இருந்து நான் மீண்டு வர முடியாதான்னு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சத்தியமாக நல்ல தெளிவையும் நல்ல உங்களை பார்த்துக்கிற மாதிரியான வாழ்க்கை துணையையும் கடவுள் கொடுப்பார். இந்த காலத்துல கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல் சரியாகும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகும். மூன்றாவது நபர்களால் உங்களுக்கு இருந்த அழுத்தங்களும் மன உளைச்சல்களும் தானாகவே சரியாயிடும். அப்பா வழி சார்ந்த வழியில இருக்கக்கூடிய சொத்து பத்து பிரச்சனை எதா இருந்தாலும் சாதக பலன்களை பெற்றுத்தரும். பல பேருக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியில போகணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நான் வேற இடத்துல இடம் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் அவங்க வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு இடம் வாங்குறதுக்கோ அல்லது ஒரு வீடு வாங்குறதுக்கோ உரிய அமைப்புகளை கடவுள் ஏற்படுத்தி தருவார்.
நிச்சயமா.
அதே மாதிரி மீனராசிக்கு மெயினா பத்தாம் அதிபதி உச்சமடைகிறார். அவங்க சொந்த வீட்டுக்குடையவர் குரு பகவான் உச்சம் அடைகிறதுனால சத்தியமாக எழுதி வச்சுக்கலாம், புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் மீனராசிக்கு வந்தே தீரும்.
ம். வந்திருக்கும். இந்நேரம் அதை பத்தி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
ஏன்னா அந்த பத்துல குரு வரும்பொழுது வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அலைச்சல்கள் மாறும். இந்த கம்பெனில இருந்து நான் வேற கம்பெனிக்கு போகலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா கண்டிப்பா ஒரு பெரிய கால்ஃபர் லெட்டர் வருங்க. இங்க ஐநூறு சம்பளம் வாங்கினவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயில ஒரு வேலை கிடைக்கிறதுக்குரிய சூழ்நிலைகளை கொடுக்கும். தொழில் முறையில இருந்த அலைச்சல்கள் சரியாகும். நான் ஒரு பிசினஸ் பண்றேன் சார், பெருசா லாபம் பார்க்க முடியல சார், அப்படி நான் எடுத்துன்னு வந்தா கூட எனக்கு தேவைக்கு பண்ணிக்க முடியலன்றவங்களுக்கு எல்லாம் கை நிறைய ஒரு நிகர லாபத்தை கொடுக்கக்கூடிய அடிப்படையிலும் இந்த குருவினுடைய சஞ்சாரம் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தையே குரு பார்க்கிறார்.
ம்.
லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார ரீதியா பெரிய முன்னேற்ற பலன்களை தரும். அவங்க விரும்பிய விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய தாட்ஸ் இருக்கு சார், ஆனா அந்த தாட்ஸை வந்து அவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியாம இருந்திருக்கும்.
நிச்சயம்
ஆனா இந்த குரு பார்வை வந்ததற்கு பிறகு அந்த எண்ணங்கள் அத்தனைக்கும் அவர்கள் செயல் வடிவம் கொடுப்பார்கள்.
நிச்சயம்.
எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அந்த விஷயம் அவங்களுக்கு சத்தியமாக நடக்கும். அதே மாதிரி அவங்க ராசியின் மீது பதியக்கூடிய குருவினுடைய பார்வையால உடலில் இருந்த பிரச்சனை, மனசுல இருந்த பிரச்சனை சரியாயிடும்.
ம்
லாஸ்ட் ஒன்றரை வருஷமா நான் தூங்குறதுக்கு மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு ஆன்சைட்டி இருக்கு, டெப்ரெஷன் இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்கு, நான் மனநல மருத்துவரை கூட சந்திச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன மீனராசிக்காரர்கள் பல பேர் இருந்தாங்க.
ம்
இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வே கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கின அத்தனை பேருக்கும் சத்தியமாக ஒரு தெளிவை இந்த அதிசார குரு பெயர்ச்சி கொடுக்கும்.
நிச்சயமா
உடல் தெளிவடையும், உள்ளம் தெளிவடையும். அதே மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள் புனிதமடையக்கூடிய ஒரு காலமாகவே இந்த காலம் இருக்குன்னே சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயமா. பன்னெண்டுல இருக்க ராகு என்னென்ன பண்ணுவாருங்கய்யா?
பன்னெண்டுல ராகு நிறைய பயணத்தை கொடுப்பாங்க அவங்களுக்கு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு யோகம் கண்டிப்பா அமைந்தே தீரும்.
ம்
பாஸ்போர்ட் இல்லாதவங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம் இந்த காலகட்டங்கள்ல. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்களால் பெரிய ஆதாயத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். பன்னெண்டுல ராகு இருந்துச்சுன்னா விரயத்தை என்டர்டெயின் பண்ணும், அதை சுப விரயமா மாத்தணும்னு முயற்சி பண்றதுதான் அவங்களுடைய முக்கியமான வேலையா இருக்கணும்.
சாணக்கியத்தனம் அதான் பெரிய விஷயம். ம் ம் நிச்சயமா நிச்சயமாங்கய்யா.
ஆமா, அதுல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது.
மீனராசி பெண்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது?
மீனராசி பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம் தான். ஏன்னா அஞ்சு வருஷமா அந்த மீனராசியில பிறந்த பொம்பளை பிள்ளைங்க படாத கஷ்டம் கிடையாது. ஆஹ் சொல்லி அடறதுக்கு ஆள் இருந்தா ஓன்னு கத்துவாங்கன்னு கும்பராசிக்கு சொல்லியிருந்தேன். அந்த வழிகளை இவங்களும் கடந்த மூணு வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா மீனராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வலி இருந்தாலும் எவ்வளவு வேதனை இருந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டாங்க சார். மீனராசி பெண்கள் வந்து எந்த அளவுக்கு மனரீதியா பாதிக்கப்பட்டாங்களோ அந்த மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அடிப்படையில் இந்த ஒரு கிரக பெயர்ச்சி இருக்குன்னே சொல்லலாம்.
ம்
அவர்களுக்கு புதிய புகழ் வந்து இந்த காலகட்டங்கள்ல சேர்ந்தே தீரும். இதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க பல பேர், அதெல்லாம் பண்ண முடியாமலே போயிட்டு இருந்துச்சு அந்த ராகு இருந்த காலகட்டங்கள்ல. அதே மாதிரி பத்து சிந்தனைகள் அவங்க மனசுல இருந்திருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இது செஞ்சா எப்படி நடக்குமான்லாம் குழம்பிட்டு இருந்திருப்பாங்க. அந்த சிந்தனைகளுக்கெல்லாம் வடிவம் கிடைக்கக்கூடிய வடிவத்துல கடவுள் இந்த காலகட்டத்தை கொடுப்பார். அவங்களுடைய முயற்சிகள் எல்லாமும் வெற்றியடையும். குறிப்பா திருமண வாழ்க்கையில சிக்கல்களை சந்தித்த மீனராசி பெண்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். கணவரால் பல்வேறு சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்கார பெண்களுக்கு இறைவனுடைய அருளோடு அந்த கணவருடைய அன்பு அரவணைப்பு கிடைக்கும். மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மறுவாழ்க்கை சத்தியமாக அமையும்.
நிச்சயம் நிச்சயம். இவ்வளவு சொல்லிட்டாங்கய்யா, இவங்க எதுல கவனமா இருக்குன்னு சொல்லணும்ல.
கவனம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுல சனி ராகு இருக்கிறதுனால தேவையற்ற விரயங்கள் ஏற்படும். அந்த விரய செலவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஆறாவது இடத்துல கேது இருக்கிறதுனால ஸோ யார்கிட்ட பேசுறோம் பழகுறோன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இவங்க. அதே மாதிரி யாரை நம்பியும் பணம் செலவு பண்றதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, யாருக்கும் சிபாரிசு பண்ணி பணம் வாங்கி கொடுக்கறதோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல இவர்கள் ஈடுபடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது.
ம்
எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல தயவு கூர்ந்து மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஆறுல இருக்கிறதுனால. அதே மாதிரி மனதையும் உடலையும் பாதிக்கக்கூடிய விஷயம்னு எதை நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை அவர்கள் விட்டு விலகிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா கேது ஆறுல இருக்கும் பட்சத்துல அது தேவையில்லாத சில ஆன்சியஸை நமக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கும்.
ம் ம்
அப்ப அதுல மட்டும் அவங்க ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்.
எச்சரிக்கையா இருக்கணும். நிச்சயமாங்க. இந்த ஆறுல கேது இருக்கப்ப இன்னொரு விஷயம் எனக்கு தோணுச்சு, சரியான்னு தெரியலன்னு கேட்டுக்கிறேன். ரெஸ்பான்சிபிலிட்டி வேற யாரும் நம்பி விட்டு போக கூடாது இல்லைங்க.
சத்தியமான உண்மை அது. அதுதான் ஒரு வார்த்தை சொன்னேன், எந்த விஷயத்தை யார்கிட்ட பேசணும் பழகணுன்றதை தெரிஞ்சு அவங்க நடந்துக்கணும்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, யார்கிட்டையுமே இந்த நேரத்துல மூன்றாவது நபர்களை நம்பி முக்கிய முடிவுகளையும் பொறுப்புகளையும் தயவு செஞ்சு ஒப்படைக்கவே கூடாது.
கொடுக்க கூடாது. ம் ம்
ஏன்னா அப்படி கொடுத்துட்டா அது தேவையில்லாத களங்கத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்துரும்.
ம்
ஈவன் நம்ம ஒரு சோசியல் மீடியா ஹேண்ட்லிங் கூட ஒரு அட்மின் போஸ்ட் போட்டாருன்னா அந்த அட்மின் போடக்கூடிய போஸ்ட் உங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த மாதிரியான சிக்கல்களை அது ஏற்படுத்தும். அதுல தயவு செஞ்சு கவனமா இருக்கணும்.
நிச்சயமாங்க. அரசியல்ல மீனராசிக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது எதிர்காலம்?
அரசியல் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலம் உண்மையை சொல்லணும்னா ஒரு பெரிய பொற்காலம். அடுத்து வரக்கூடிய நான்கு மாதத்துல அவர்களுக்கு எண்ணிலடங்காத ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது. ஏன்னா இப்பொழுதுக்கு கடந்த ஒன்றரை வருஷமாவே மீனராசியில அரசியல் இருக்கக்கூடியவருக்கு பெரிய புடுங்கல் தான் இருக்கும். மென்டலி அவங்க எல்லாம் சந்தோஷமா இருந்துட்டாங்கன்னு சத்தியமா சொல்ல முடியாது. இன்னும் சொல்லணும்னா அவங்களுடைய பதவிக்கே ஏதாவது பிரச்சனை வருமான்னு பல மீனராசிக்காரர்கள் வந்து அலைச்சல்ல அலமோதிட்டு இருந்திருப்பாங்க. அல்லது பல பேர் பதவியை இழந்திருப்பார்கள். அல்லது பதவியை இழக்கிறதுக்கு பல சூழ்ச்சிகளும் மீனராசிக்கு இந்த காலகட்டத்துல நடக்கும்.
ம்
ஏன்னா அந்த ஏழரை சனி, அந்த ராகுவனுடைய தாக்கம், இது எல்லாமே சேர்த்து அவங்கள டார்கெட் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஆனா அக்டோபர் எட்டுக்கு அப்புறம் பாருங்க, மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையான பொறுப்பும் நிலையான புகழும் நிலையான பதவியும் தேடி வரக்கூடிய காலமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிரிகள் எல்லாம் தானா காணாம போயிடுவாங்க. இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் அவர்களை எதிர்த்தார்களோ, யாரெல்லாம் அவர்களுக்கு சூழ்ச்சி பண்ணாங்களோ, யாரெல்லாம் அவர்களுக்கு துரோகம் இழைத்தார்களோ அவர்கள் எல்லாம் தானாக விலகி போயிடுவாங்க.
ம்
அவர்களுக்கு ஒரு புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் கூடக்கூடிய காலம்தான். ஏற்கனவே ஒரு பொறுப்புல இருக்கேன் அப்படின்னா அந்த பொறுப்புல சூழ்ச்சி பண்ணி கெடுக்கணும்னு நினைச்சவங்க எல்லாமே இவர்களுக்கு தானாகவே சரணடைந்து இவர்களை கொண்டாடக்கூடிய காலமாக மீனராசிக்கு எப்பவுமே அமைப்போம்.
நிச்சயமாங்க. எவ்வளவும் சொல்லிட்டோம். இறை வழிபாடு சொல்லணும்னா கோவிச்சுப்பாங்க நம்ம உறவுகள். இறை வழிபாடு சொல்லிருங்க.
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய வழிபாடுகளை செய்வது அவர்களுக்கு ரொம்பவே நல்ல விஷயம். சோ பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில் எங்க இருந்தாலும் சரிதான், ஒரு புடி வில்வத்தை வாங்கிட்டு போயிட்டு அந்த எம்பெருமான மனதார வழிபட்டுட்டு ஒரு பஞ்ச தீபம் ஐந்து அகல் விளக்குகளை ஆத்மார்த்தமா ஏத்தி மனசார கடவுளை கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டு வந்தாலே போதும், இவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சுபிட்சத்தை நோக்கி போகும்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்கையா.
வணக்கம்.